வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை திருப்புகழ் பார்க்கலாம். கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகமளவுமால் மகிழ்ந்த மருகோனே. உபய குலதீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகழூரில் என்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனி மலை மீதில் நின்ற பெருமாளே.